வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சட்னி ரெசிபி தாங்க. என்ன சட்னின்னா முள்ளங்கி சட்னி. முள்ளங்கி குழம்புல போட்டு சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சட்னியில் முள்ளங்கி வாசனையே வராது. அதுக்கு தேவையான பொருள் ஒரு முள்ளங்கி, 4 தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு அதை நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வெங்காயம், தக்காளி அதை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரஃப்பாக சாப் பண்ணால் கூட பரவாயில்ல, நம்ம எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம். ஸோ வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முள்ளங்கி, அதை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முள்ளங்கி நல்லா வதங்கணும். அப்படி வதங்குச்சுன்னா அதில் வந்து சட்னியில் முள்ளங்கி ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியாது. இந்த நார்மல் தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்கும், இந்த ஸ்மெல் தெரியாது. வெங்காயம் முள்ளங்கி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு துண்டு இஞ்சி அதை இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 பல் பூண்டு அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்று அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கலாம் நீங்கள். அடுத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் 4 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி கூட போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சமாக கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதை ஒரு மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு பொரிஞ்சதும் உளுந்து அரை ஸ்பூன், உளுந்து ப்ரௌன் கலராக ஆனதும் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த தாளிச்சதை எடுத்து அப்படியே நீங்கள் சட்னியில் கொட்டிட்டிங்கன்னா உங்களோட முள்ளங்கி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதில் சுத்தமாக முள்ளங்கி வாசனையே வராதுங்க. நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டாங்களா, இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியும் கூட, டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் இது. ஸோ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.